ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கணேஷ். இப்போ நம்ம மிக்ஜாம் புயலை பற்றியும் சென்னையில் பெய்த பெருமழையை பற்றியும் தான் பேச போகிறோம். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற இடங்களில் அதி கனமழை பெய்தது. இதில் சென்னை வெள்ளத்தில் மூழ்கியது. முதலில் வங்கக்கடலில் நவம்பர் முப்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அது அடுத்த இரண்டு நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவானது. அதன் பிறகு புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இதையே சென்னை வானிலை ஆய்வு மையமும் உறுதி செய்தது. அதன் பிறகு தமிழ்நாடு, ஆந்திர அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இரு மாநில அரசுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த புயலால் அதி கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த புயலுக்கு மிக்ஜாம் என்று பெயர் சூட்டப்பட்டது. புயல் தெற்கு அந்தமானி புயல் தெற்கு அந்தமானில் உருவாகி வேகமாக தமிழ்நாடு நோக்கி நகரத் தொடங்கியது. பின்னர் சென்னைக்கு தென்கிழக்கே முத்தி பின்னர் சென்னைக்கு தென்கிழக்கே முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டது. பின்னர் புயல் மெதுவாக நகரத் தொடங்கியது. புயல் கிட்ட வர வர சென்னையில் அதி கனமழை பெய்யத் தொடங்கியது. சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடத் துவங்கியது. தொடர்ந்து முப்பது மணி நேரத்திற்கும் மேலாக சென்னையில் கனமழை பெய் பெய்தது. சென்னை மட்டுமில்லாமல் புறநகர் பகுதிகளான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளானார்கள். வீடுகளிலெல்லாம் இடுப்பு அளவிற்கு தண்ணீர் புகுந்தது. சென்னையில் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. வேளச்சேரி, பள்ளிக்கரணை, தாம்பரம், முடிச்சூர், ஆவடி, அம்பத்தூர் ஆகிய பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கின. இது மட்டுமின்றி சென்னையில் மேலும் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. வெள்ளத்தில் தத்தளித்தவர்கள் பேரிடர் மீட்புப் படையினர் மீட்டனர். அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடன் சேர்ந்து தன்னார்வலர்கள் மீட்டு அவர்களுக்கு தங்க இடமும் உண்ண உணவும் வழங்கப்பட்டது. பால், பிஸ்கெட் போன்றவைகளும் வழங்கப்பட்டது. சென்னையில் அதிகனமழையால் வெள்ளத்தில் கார்கள், டூ வீலர்கள் சேதமடைந்தன. முக்கியமாக வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் போன்ற பகுதிகளில் கார்கள் மிதந்து சென்றன. இந்த இடங்களில் உள்ள மக்கள் வீட்டை விட்டு சென்று உறவினர்கள் வீட்டிலும் நண்பர்கள் வீட்டிலும் தஞ்சமடைந்தனர். அரசும் விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள துவங்கியது. அரசுடன் சேர்ந்து தன்னார்வலர்களும் அரசு அதிகாரிகளும் பணியாற்றினர். அடுக்குமாடி குடியிருப்புகளின் வீடுகளின் தரைத்தளத்தில் தண்ணீர் சூழ்ந்ததால் முதல் மாடி, இரண்டாம் மாடியில் உள்ளவர்கள் தரைத்தளத்தில் உள்ளவர்களை நண்பர்களாக பாவித்து அரவணைத்தனர். இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களை அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்கொள்ள வேண்டும். புயலால் காற்றின் வேகம் குறைவு என்றாலும் மழை அதிகமாகவே பொழிந்து வெள்ளத்தை ஏற்படுத்தியது. இந்த வெள்ளத்தை அரசும் அரசு அதிகாரிகளும் தன்னார்வலர்களும் திறம்பட எதிர்கொண்டு மக்களை காப்பாற்றினார்கள். அவர்கள் மட்டுமின்றி நட்சத்திர நடிகர் நடிகைகளும் அந்தந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மிக்ஜாம் புயல் பெருமழையால் பொருட்சேதம் மட்டுமின்றி உயிர் சேதமும் ஏற்பட்டு ஏற்பட்டுள்ளது. இதில் பத்திற்கும் மேற்பட்டுள்ளோர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறாயிரம் ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. அதேபோல் அதேபோல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.